நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் சிமெண்ட்டு, சுண்ணாம்பு, பட்டி பவுட்ரு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவுடராக வாங்கிட்டு வந்து பயன்படுத்தும் பஸ்ஸில் ஒயிட் சிமெண்ட்டு, சுண்ணாம்பு, பட்டி பவுட்ரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பல பலன்னு கொட்டுது, உதிர்ந்து உய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன ரீசனு, இது என்ன காரணத்தால் கொட்டுது, நம்ம பயன்படுத்துறது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ஒயிட் சிமெண்ட்டு சுண்ணாம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெவிக்கில் ஏதாவது மிக்ஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கேட்டுக்கிருப்பீங்க. நான் அதுக்கான இப்போ பதில் ஒன்று சொல்லியிருப்போம். ஆனால் இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பவுடராக வாங்கிட்டு வர பொருட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, ஒயிட் சிமெண்ட்டு, வால் பட்டி, இதெல்லாமே நம்ம என்ன கவனிக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி நம்ம ஒயிட் சிமெண்ட்டு, சுண்ணாம்பு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடியும் வால்ஸில், அதாவது சுவரில் வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதை அடித்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும், க்யூரிங்காக தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா செட் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஆனால் அதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடைபிடிச்சிருக்கிறீங்க. ஆனால் கடைபிடிச்ச பிறகும் அதை நம்ம கையை வைக்கும்போது பல பலன்னு கொட்டுது, கையிலே ஒட்டுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. அதேமாதிரி வால் பட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த பிறகு ரெண்டு நாள் தேய்ச்சி ப்ரைமர் போடும்போது பாருங்க அங்கங்கே படப்படையாக எடுத்துகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை கையாளணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, இதுக்கு வந்து நம்ம ஃபெவிக்கில் ஏதாவது மிக்ஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. அதாவது நம்ம சுண்ணாம்புலையும் ஒயிட் சிமெண்ட்லேயும் ஃபெவிக்கில் எதுவும் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நம்ம அந்த மாதிரி ஃபெவிக்கல் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பழைய பழைய மாடல், அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது பல வருடங்களுக்கு முன் முன்னாடி அது மாதிரி பண்ணிட்டு வந்து இப்போ வந்து அப்படி கிடையாது. சுண்ணாம்புலேயும் வந்து பார்த்தோன்னா அது கிரிப்பாக பிடிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி வந்து அதில் கொடுத்துருக்காங்க, பவுடர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒயிட் சிமெண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன செய்யணும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றுறோம், அடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச பிறகு தண்ணி ஊற்றி கீழாக பண்ணுறோம். அப்படி பண்ண பிறகும் நம்மளுக்கு வந்து கையில் ஒட்டுதுன்னா அது என்ன ப்ராப்ளமாக இருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கிற அந்த பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கிறது கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருந்திருக்கும். முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த அந்த பேக்கிங்கில் மேலே போடுற டேட்டை பார்க்கணும், எக்ஸ்பிரி டேட்டை வந்து பார்க்கணும். அந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே இருந்தால், அந்த எக்ஸ்பிரி டேட்டுக்குள்ளே இருந்தால் அது வந்து குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ண பிறகு அது கையில் ஒட்டுது, பல பலன்னு கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்கள் அந்த பேக்கை பாருங்கள், எக்ஸ்பிரி டேட் வந்து முடிஞ்சிட்ருக்கும். நம்ம பவுடராக வாங்குகிற இந்த வால்பட்டி, ஒயிட் சிமெண்ட்டு, சுண்ணாம்பு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டேட்டு கொடுத்துருப்பாங்க. குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே பயன்படுத்தினா மட்டும்தான் அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கடையில் போய் வாங்கும் போதில் அந்த எக்ஸ்பிரி டேட்டை கவனிக்காமல் வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்திருப்பீங்க. அதனால தான் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு அடித்து கொஞ்சம் நாள் பிறகு உடனே கூட வந்து பார்த்தீங்கன்னா செட்டே ஆகாது, சுத்தமாக அப்போவே பல பலன்னு கொட்டிகிட்டே இருக்கும். அதேமாதிரி ஒயிட் சிமெண்ட்டும் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிகிட்டே இருக்கும். வால் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி பார்த்து தேய்ச்சிட்டு ப்ரைமர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றி கழுவும்போதே பார்த்தீங்கன்னா படப்படியாக பேத்துக்கிட்டு வரதான ப்ராப்ளம்லாம் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவுடராக வாங்குறது மட்டும் நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த எக்ஸ்பிரி டேட்டு வந்து குறிப்பிட்ட நாட்கள் கொள்ளைக்கு தான் பார்க்கணும். அது தவறி போயிருக்கும், நீங்கள் அதை கவனிக்காமல் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. பெயிண்ட் கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கான மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்கலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் காரணமாக இருக்கும். இதை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.